நரியும் சிங்கராஜாவும். காட்டுப்பகுதியில் ஒரு சிங்கம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த சிங்கம் ஒரு நாள் தண்ணீர் குடிக்க பக்கத்துல இருந்த குளத்துக்கு போச்சு. அந்த குளத்துல தண்ணீர் கொஞ்சமா இருந்ததால கரையோரத்துல நிறைய சகதியா இருந்துச்சு. தாகம் அதிகமா இருந்ததால அந்த சகதியை பொருட்படுத்தாம தண்ணி குடிக்க இறங்குச்சு அந்த சிங்கம். மெதுவா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதோட காலு அந்த சகதியில மாட்டிடுச்சு. அடடா, அவசரப்பட்டு ஆபத்துல சிக்கிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்சுச்சு. தன்னோட பலம் எல்லாத்தையும் உபயோகிச்சு அந்த சகதியில இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதால வெளியே வர முடியல. உடனே அந்த சிங்கம் யாராவது வந்து நம்மள உதவி பண்ணுவாங்களான்னு சத்தமா யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துச்சு. அக்கம் பக்கத்துல யாருமே இல்லாததால அதோட சத்தம் யாருக்குமே கேட்கல. சகதியில அகப்பட்ட அந்த சிங்கம் உதவி ஏதும் கிடைக்காததால அந்த குளத்திலேயே இருக்க வேண்டியதா போயிடுச்சு. சில தினங்கள் இப்படியே இருந்துச்சு அந்த சிங்கம். சகதியில மாட்டிக்கிட்டதால உணவு ஏதும் இல்லாம அந்த சிங்கம் ரொம்ப சோர்ந்து போச்சு. அதனால உதவிக்கு கூட யாரையும் கூப்பிட முடியல. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அந்த பக்கமா ஒரு குள்ள நரி வந்துச்சு. அடடா, யார் அது குளத்துல மாட்டிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கிறதுன்னு பார்த்துச்சு. அட சிங்கராஜா, இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கீங்களே, வேகமா ஓடி வந்து குள்ளநரி சிங்கத்தை காப்பாத்த முயற்சி பண்ணுச்சு. மெதுவா சகதிய தன்னோட காலால நகர்த்தி சிங்கத்தை காப்பாத்த பார்த்துச்சு. சகதி ரொம்ப கடினமா இருந்ததால அந்த குள்ளநரியால நிறைய சகதியை நகர்த்த முடியல. சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்களை பின்னாடி இருந்து இழுக்கிறேன், நீங்களும் உங்க பலத்தை உபயோகிச்சு எப்படியாவது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு சிங்கத்தை பிடிச்சி இழுத்துச்சு. சிங்கமும் தன்னோட முழு பலத்தை பயன்படுத்தி சேத்துல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. சிங்கத்தோட பலமும் நரியோட பலமும் சேர்ந்து முயற்சி பண்ணதால ஒரு வழியா சிங்கம் அந்த சகதியிலிருந்து வெளியே வந்துச்சு. தன்னை காப்பாத்தின நரிக்கு நன்றி சொல்லி இனிமே நாம நல்ல நண்பர்களா இருப்போம்னு சொல்லுச்சு. புது நட்பு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்ட அந்த குள்ளநரி தன்னோட குடும்பத்தை சிங்கத்தோட குடும்பத்துக்கு அறிமுகம் படுத்தி வச்சுச்சு. ரொம்ப நண்பர்களா மாறிப்போன அந்த சிங்கமும் குள்ளநரியும் எங்க போனாலும் இணை பிரியாம வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருந்தப்போ ஒரு நாள் அந்த குள்ளநரியோட மனைவி குள்ளநரி கிட்ட வந்து, உங்க நண்பரான சிங்கத்துக்கு உங்களை பிடிக்கல போல, காட்டை ஆள்ற சிங்கம் கூட வாழ்றது தப்பு, அதனால உங்களை இந்த இடத்த விட்டு போக சொல்லி சிங்கத்தோட மனைவி என்கிட்ட சொன்னாங்க, அதனால நாம இப்போ இந்த இடத்த விட்டு போகணும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த குள்ளநரி யோசிச்சுட்டு, யார் எது சொன்னாலும் தீர விசாரிக்கிற பழக்கம் உடைய அந்த குள்ளநரி அந்த சிங்கத்துக்கிட்டேயே இத பத்தி கேட்டுச்சு. சிங்கராஜா சிங்கராஜா, நீங்க என்ன போக சொல்லி சொன்னீங்களா, இது உண்மையானதுன்னு கேக்குறேன்.
அடடா, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் சொன்னதை யார் உனக்கு சொன்னது? கோபமாக கேட்டுச்சு அந்த சிங்கம். இதை கேட்ட அந்த குள்ளநரி தன்னோட மனைவி கிட்ட வந்து, நீ பொய் தானே சொன்னேன்னு கேட்டுச்சு. ஆமா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, அதான் அப்படி சொன்னேன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த நரி சிங்கத்துக்கிட்ட போய், நண்பரே, நான் உங்களை தப்பா நினைச்சு அப்படி கேட்டிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சிங்கம், நீ மன்னிப்பு கேட்க தேவையில்லை, உன் மனைவியே சொன்னாலும் எது உண்மைன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற உன்னோட குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே நம்ம எல்லாரும் நல்ல நண்பர்களா இருப்போம். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம்.